ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். குருமுகம் அனதீத்ய பிராகவேதான் அசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கம் ஆதாது காமஹா ஸ்வசுரம் அமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் த்விஜகுல திலகம் தம் விஷ்ணு சித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொரு கால் சொன்னார் கழற்கமலம் சூடினோம் முன்னாள் கிழியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மையினில் சேரும் வழியறுத்தோம் நெஞ்சமே வந்து. பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தானென்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிழியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பற்று. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெருமாள் தாயார் திருவருளாலும் ஆழ்வார்களுடைய அனுகிரகத்தாலும் ஆச்சாரியனுடைய கிருபையாலும் நித்யானுசந்தானம்னு தினந்தோறும் நாம் அனுசந்தானம் பண்ணக்கூடிய சேவிக்கக்கூடிய பாசுரங்களின் பொருளை நாம விரிவாகவே தினம் ஒரு பாசுரம் என்று அனுபவித்து வந்துவிட்டோம். இப்போது நம்ம சங்கரா டிவியிலும் கவசம் கனெக்டிலும் ஒளிபரப்பாகும் இந்த தினந்தோறும் திவ்ய பிரபந்தம் என்ற தொடர் அதன் அடுத்த நிலையை அடைகிறது. அடுத்த நிலை என்னன்னா, இனி எந்தெந்த ஆழ்வார் பாசுரங்கள் எல்லாம் 4000த்தில் நாதமுனிகளால் தொடுக்கப்பட்டுள்ளனவோ அத்தனை பாசுரங்களுக்குமே இனி நாம விளக்கம் பார்க்க போறோம். அப்போ முதலில் நாம் பார்த்தது அன்றாட சேவிக்க வேண்டிய பாசுரங்கள்னு திருப்பல்லாண்டு, திருப்பள்ளி எழுச்சி, திருப்பாவை எல்லாருக்கும் தெரியும். மார்கழியில எப்படியும் ஒரு தடவை சொல்ல போறோம். அதனால திருப்பாவையும் அப்படியே அந்த வரிசையில் வைத்துக் கொள்ளுங்கள். திருப்பாவை, அமலனாதிபிரான், கண்ணினுண் சிறுத்தாம்பு, கோயில் திருவாய்மொழின்னு நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழியில தினந்தோறும் சேவிக்க வேண்டிய பதிகங்கள் என்னென்னவோ அந்த பதிகங்கள், அதை தொடர்ந்து RamanujaNutrantati என்று தினந்தோறும் சேவிக்க வேண்டிய பாசுரங்களுக்கு அர்த்தம் பார்த்துட்டோம். இனி அதை தொடர்ந்து நாதமுனிகள் ஆழ்வார் பாசுரங்களை 4000ன்னு தொகுத்தார் அல்லவா, அவர் தொகுத்த வரிசையில் உள்ள ஓரொரு பாசுரமா பார்க்க போறோம். ஏற்கனவே பார்த்தது நீங்க பழைய வீடியோலயே பார்த்துடுவீங்க. அப்ப எதெல்லாம் விட்டு போயிருக்கோ ஒன்னொன்னா பார்க்க போறோம். இப்ப நாதமுனிகள் தொகுத்த 4000த்துல முதல் 1000த்தில் முதலில் வருவது திருப்பல்லாண்டு. திருப்பல்லாண்டு நாம நன்றாக விரிவாக அனுபவிச்சிட்டோம். அதை தொடர்ந்து periyazhwar thirumozhi, பெரியாழ்வார் அருளிய 461 பாசுரங்களின் தொகுப்பு பெரியாழ்வார் திருமொழின்னு அழைக்கப்படுகிறது. அதுல ஒரு 4 முக்கியமான பதிகங்கள் ஏற்கனவே பார்த்தோம். அது நித்தியானுசந்தானம்னு தினந்தோறும் சேவிக்க வேண்டியது. நீராட்டல், பூச்சூட்டல், அந்திக்காப்பு, சென்னி ஓங்கு, 4 பதிகங்கள். மிச்சம் உள்ள பதிகம்லாம் பார்க்கணும் இல்லையா? ஆகையினால இப்போ அடுத்தபடியாக பெரியாழ்வார் திருமொழியைத்தான் நாம் அனுபவிக்க உள்ளோம். பெரியாழ்வார் திருமொழின்னா என்ன அர்த்தம்னா, பெரியாழ்வார் என்றால் உங்கள் எல்லோருக்கும் தெரியும், ஆண்டாளுடைய திருத்தகப்பனார், பெருமாளுக்கே மாமனார், விஷ்ணு சித்தர் என்றும் பட்டர் பிரான் என்றும் போற்றப்படக்கூடிய மகான், பொங்கும் பரிவோடு பெருமாளை வாழ்த்தி வாழ்த்தி பல்லாண்டு பாடக்கூடியவர் பெரியாழ்வார்.
பெரியாழ்வாரது திருமொழி, பெரியாழ்வாருடைய திருமொழிக்கு பெரியாழ்வார் திருமொழின்னு பேரு. அது என்ன திருமொழினா, மொழி என்றால் சொல்லுன்னு அர்த்தம், திருமொழினா சிறப்பான சொல்லு என்று பொருள். பெரியாழ்வார் திருமொழினா பெரியாழ்வாருடைய சிறப்பான சொற்களாலே உருவான பிரபந்தம், அவருடைய திருவாயிலிருந்து உருவான மொழிகள், நல்வார்த்தைகள், அதன் மூலம் உருவான பிரபந்தத்துக்கு periyazhwar thirumozhi என்று பெயர். 461 பாசுரங்கள். இவற்றுக்கு பெரியவாச்சான் பிள்ளை என்ற மகான், அவர் ஏற்கனவே வியாக்கியானம் விளக்க உரை அருளியிருந்தார். ஆனா என்ன ஆயிடுத்துன்னா, காலப்போக்கில் முதல் 4 பத்துக்கு, அதாவது 400 பாட்டுக்கு பெரியவாச்சான் பிள்ளை அருளிய வியாக்கியானம்ங்கிறது கரையான் அரிச்சுடுத்து. அந்த காலத்துல ஓலைச்சுவடிகள்ல தான் வியாக்கியானத்தை பாதுகாத்து வைப்பார்கள். அதை கரையான் அரிச்சுடுத்து. அதுக்கப்புறம் அவதரித்த மகானாகிய சுவாமி மணவாள மாமுனிகள் அந்த கரையான் அரிக்கப்பட்ட அந்த 400 சொச்சம் பாசுரங்களுக்கும் தாமே வியாக்கியானம் செய்தருளினார். அந்த வியாக்கியானம் ரொம்ப சிறப்பா இருந்தது. அதை பார்த்துட்டு சீடர்கள் சொன்னாங்களாம், மிச்சம் இருக்க பாட்டுக்கும் நீங்களே பண்ணிடலாமேன்னு. ஆனா சுவாமி மணவாள மாமுனிகள் மறுத்துட்டார். அப்படி இல்லை, நம்மளை விட பெரியவர் பெரியவாச்சான் பிள்ளைன்னு ஒருத்தர் வியாக்கியானம் பண்ணி அந்த பாசுரங்களுக்கான விளக்க உரை இருக்கும்போது அதை மீறி நாம புதுசா ஒண்ணு பண்ணக்கூடாது. எந்த பகுதிக்கு வியாக்கியானம் இல்லையோ அது மட்டும் நான் பண்ணிட்டேன்னு பண்ணார். அதனால இதுல அந்த 400 சொச்ச பாசுரங்களுக்கு மணவாள மாமுனிகள் வியாக்கியானம், மேற்கொண்டு உள்ள பாசுரங்களுக்கு பழைய பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானமே என்று அனுபவிப்பது வழக்கம். இது இல்லாமல் மணவாள மாமுனிகளுக்கு ஆச்சாரியரான திருவாய்மொழி பிள்ளை என்ற மகான், அவரும் உள்ளுரை பொருளை விளக்கும் விதமாக சுவாபதேச வியாக்கியானம் என்று ஒரு விளக்கமும் தந்திருக்கிறார். அதுவுமே இப்போது கிடைக்கிறது. அதுல உள்ள சில விசேஷார்த்தங்களும் அப்பப்ப நாம பார்த்துப்போம். இது ஒரு அறிமுகத்துக்காக சொன்னேன். சரி, இந்த பெரியாழ்வார் திருமொழிக்கு என்ன விசேஷம்னா, இந்த periyazhwar thirumozhi முழுக்க பெரியாழ்வார் கண்ணபிரானை கொஞ்சி கொஞ்சி தன் குழந்தையாக வளர்த்திருக்கிறார். தானே யசோதையின் தன்மையை அடைகிறார் பெரியாழ்வார். கண்ணபிரான தன்னுடைய செல்ல குழந்தையாக காண்கிறார். மற்ற ஆழ்வார்கள்லாம் பெருமாளை போற்றுவார்கள், துதிப்பார்கள், வணங்குவார்கள். பெரியாழ்வாருக்கு மட்டும் அப்படி சொல்லக்கூடாது. பெருமாளை கொஞ்சுவார், பெருமாள் நன்னா இருக்கணும்னு வாழ்த்துவார், தன்னுடைய குழந்தையாக வைத்து வைத்து வளர்ப்பார். கிருஷ்ணனை தொட்டில்ல கடத்தினதிலேருந்து ஆரம்பிச்சு அவன் ஒரு தளர்நடை நடப்பது என்ன, சப்பாணி கொட்டுவது என்ன, அவன் அழகாக போய் லீலைகள்லாம் செய்வது என்ன, அவனுடைய ஒவ்வொரு சேஷ்டித்தத்துக்கும் 10 10 பாட்டுன்னு தமிழ் இலக்கியத்திலே பிள்ளைத்தமிழ் என்பார்கள். கண்ணபிரானுக்குன்னு எழுந்த ஒரு பிள்ளைத்தமிழ் சொல்லணும்னா, அதுவும் இவ்வளவு லாங்கான 461 பாட்டு கொண்ட பிள்ளைத்தமிழ் சொல்லணும்னா அது periyazhwar thirumozhi தான். அப்படி அதனால நம்ம எல்லோருமே நம்ம வீட்டுக்குள்ள குட்டிக்கண்ணன் வரப்போறான், அந்த குட்டிக்கண்ணனை பெரியாழ்வாரோடு சேர்ந்து கொஞ்சி கொஞ்சி நம்மாத்து குழந்தையாக வளர்ப்பதற்கு தயாராகுங்கள். அதான் முன்னாடியே சொல்லிட்டேன், பெரியாழ்வாரை பொறுத்தவரை பெருமாளை போற்றி துதித்து அது ஒரு லெவல். நமக்கு நம்மாத்து குழந்தையா கிருஷ்ணனை கூப்பிட்டு வச்சு கொஞ்சணும்னு யாருக்கெல்லாம் ஆசை இருக்கோ வாங்கோ, நம்ம periyazhwar thirumozhi மூலமாக கண்ணனை கொஞ்சுவதற்கு தயாராகி விடுவோம். பொதுவாகவே இங்க மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்துல அருமையான அறிமுகம், ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கிறார் இந்த பெரியாழ்வார் திருமொழிக்கு. பொதுவாகவே ஆழ்வார்கள் கிருஷ்ணன்னு சொன்னா உருகிடுறாங்களாம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், ராமபிரானை விட, நரசிம்மரை விட, வாமனரை விட கண்ணன்னு சொல்லிட்டா போறோம், ஆழ்வார்கள் உருகி விடுவார்கள். அதற்கு என்ன காரணம்னா, சுவாமி மணவாள மாமுனிகளே விளக்குகிறார். கிருஷ்ணனை பொறுத்தவரை ரொம்ப சமீப காலத்தில் அவதரித்தவன். ராமன் எப்பயோ திரேதாயுகத்துல எத்தனையோ லட்சம் வருஷம் முன்னாடி வாழ்ந்தவர். நரசிம்ம அவதாரமோ வாமன அவதாரமோ ஹயக்ரீவ அவதாரமோ வராக அவதாரமோ இதெல்லாம் எத்தனையோ லட்சம் கோடி வருஷம் முன்னாடி. ஆனா கிருஷ்ணன் இருக்கானே, நமக்கு ப்ராக்சிமிட்டி ரொம்ப பக்கத்துல. அதாவது இந்த கலியுகம் தொடங்குவதற்கு முன்புதான் கிருஷ்ணன் தன் அவதாரத்தை பூர்த்தி பண்ணான். கிருஷ்ணன் அவதாரத்தை பூர்த்தி பண்ணி தான் கலியுகம் என்பது தொடங்கியது. அது மட்டும் இல்ல, ஆழ்வார்கள் அந்த கலியுகத்தின் தொடக்கத்திலேயே வாழ்ந்தவர்கள். அதனால ஆழ்வார்களுக்கு எப்படின்னா, கிருஷ்ணாவதாரம்னா ஜஸ்ட் மிஸ், கொஞ்ச நாள் முன்னாடி நாம அவதாரம் பண்ணியிருந்தா ஐயோ அந்த கிருஷ்ணனை எப்படியெல்லாம் அனுபவிச்சிருக்கலாம். பெரியாழ்வார் இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க, அவர் மட்டும் ஒரு 200 வருஷம் முன்னாடி அவதாரம் பண்ணியிருந்தாருன்னா, நேரா அவர் இப்பவே இப்படி பாடுறாருன்னா அவர் நேரா கிருஷ்ணனை சேவிச்சிருந்தா எப்படி கொஞ்சிருப்பார். அதனால அவருக்கு அவ்வளவு வருத்தமா. அது போலதான் நம்மாழ்வார், அவர் கிருஷ்ணன் வைகுண்டம் போய் 42 நாள் கழிச்சு அவதாரம் பண்ணவர். ஐயோ 42 நாள்ல மிஸ் பண்ணிட்டேனே. இதை எவ்வளவு அழகா பெரியோர்கள் விளக்குறான்னா, ஒரு பையன் எக்ஸாம் எழுதிட்டு ஒண்ணுமே மார்க் வாங்காம ஃபெயில் ஆனா கூட கவலைப்பட மாட்டான். 35 மார்க் வாங்கினா பாஸ், 34 மார்க் வாங்கி ஃபெயில் ஆனான்னா ஐயோ ஒரு மார்க்ல போச்சேன்னு ஃபீல் பண்ணுவான் இல்லையா? அது போல ராமாவதாரம் நரசிம்மாவதாரம்லாம் ஒண்ணுமே இல்லாம ஃபெயில் ஆன மாதிரி, கிருஷ்ணாவதாரம்ங்கிறது 35 மார்க் எடுத்தா பாஸ், 34ல ஃபெயில் ஆனா ஐயோ அந்த ஒரு மார்க்ல போச்சே, ஒரு சில ஆண்டுகள் ஒரு சில நாள்கள் ஒரு சில மாதங்கள்ல மிஸ் பண்ணிட்டோமே. அதனால கிருஷ்ணன்னு சொல்லிட்டாலே ஐயோ நமக்கு சமீபத்துல வந்து நாம இழந்த பெருமாள்ங்கிற அந்த உணர்வு ஆழ்வார்களுக்கு இருக்குமா. இன்னொரு காரணமும் காட்டுகிறார்கள் பெரியோர்கள். அது என்னன்னா, பொதுவாகவே நீங்க ராமன்னு நினைச்சு பாருங்க, ஒரு குழந்தையா பார்க்க மாட்டோம். ராமன்னு சொன்னதுமே ஒரு இளவரசன், ராஜா, ராஜாராமன், ராமராஜ்யம், சீதையின் கணவன், அப்படி ஒரு பெர்ஃபெக்ட் மேன், ஒரு ஹானஸ்டா எப்படி வாழணும் அந்த நிலையில தூக்கி பார்த்துருவோம். நரசிம்மர்னு சொன்னா அந்த பராக்கிரமத்தை பார்த்து ஆஹா இரணியனை எப்படியெல்லாம் துவம்சம் பண்ணி பிரகலாதனுக்கு அனுகிரகம் பண்ணார் அதைத்தான் பார்ப்போம். ஹயக்ரீவர்னா அவருடைய ஞானத்தை தான் பார்ப்போம். வராக பெருமாள்னா பூமியையே மீட்டு கொடுப்பார்னு பார்ப்போம். ஆனா கிருஷ்ணன்னு சொன்னா நமக்கு கீதோபதேசத்தை விட, அவன் பார்த்தசாரதியாக இருந்ததை விட, ருக்மிணியை திருக்கல்யாணம் பண்ணதை விட, அவன் சின்ன வயசுல வெண்ண திருடினான் பாருங்க, அதுதான் ஞாபகம் வரும். கிருஷ்ணன்னு சொன்னாலே இந்த கோவர்தன மலையை தாங்கி பிடித்தான் பாருங்க, அதான் ஞாபகம் வரும். கிருஷ்ணன்னு சொன்னாலே ஒரு தொட்டில்ல குழந்தையா படுத்துண்டு நம்மளோட விளையாடின்னு இருக்கான் பாருங்க, அழகா சிரிக்கிறான் பாருங்க, அந்த குழந்தை நிலை நன்னா யோசிச்சு பாருங்க. கிருஷ்ணன்னு சொன்னாலே அந்த குழந்தை என்ற அந்த குழந்தை கிருஷ்ணன் குட்டி கண்ணன் தான் நம்ம நினைவுக்கு வருவான். யாருக்கு பல்லாண்டு பாடணும்னு தோணும்? நல்லா வளர்ந்த இளைஞனுக்கா? தொட்டில்ல கிடக்கிற குழந்தைக்கா? தொட்டில்ல கிடக்கிற குழந்தை தானே நன்னா இருக்கணும்னு யோசிப்போம், அந்த குழந்தைக்கு தானே உருகுவோம். அப்படி கண்ணன் தொட்டில் குழந்தையாக நமக்கு காட்சி தருவதால் இயற்கையாகவே ஆழ்வார்கள் கண்ணன்னு சொன்னா உருகத் தொடங்கி விடுகிறார்கள். இது பொதுவாக மற்ற ஆழ்வார்களுக்கான். இப்ப மணவாள மாமுனிகள் மேற்கொண்டு ஒருபடி விளக்கிறார். மற்ற ஆழ்வார்கள் அப்படின்னா நம்ம பெரியாழ்வார் எப்படிப்பட்டவர்னா, அவர் பொதுவாகவே பொங்கும் பரிவு நிறைந்தவர். பெருமாள்கிட்ட அப்படியே அவருக்கு அன்புங்கிறது பொங்கி பொங்கி வரும். அப்படி இருக்கிற பெரியாழ்வார் கண்ணபிரானை பார்த்தார். ஐயோ என் குழந்தையாச்சே இந்த கிருஷ்ணன், அவன் சர்வேஸ்வரன், உலகத்தை படைத்தவன், காப்பவன், அழிப்பவன், இதெல்லாம் மறந்துட்டாராம்.
ஐயோ என் குழந்தை கிருஷ்ணன் எவ்வளவு அழகா இருக்கான், எவ்வளவு மென்மையா இருக்கான், இவனுக்கு ஒரு குறை வந்துடக்கூடாது, இவனுக்கு நிறைய அசுரர்களெல்லாம் ஆபத்து, ஐயோ கூடவே கூடாதுன்னு யசோதையின் தன்மை தானே பெரியாழ்வாருக்கு வந்தது. கண்ணபிரானை தன்னுடைய குழந்தையாக பார்த்தார். அவனை கொஞ்சி கொஞ்சி அவன் நன்னா இருக்கணும்னு அவனுக்காக பாசுரம் பாடி கிருஷ்ணனை வளர்த்தார். தன் வீட்டு குழந்தையாகவே வளர்த்தார். அதுதான் periyazhwar thirumozhi. ஏன் கிருஷ்ணனை பார்த்ததும் பெரியாழ்வாருக்கு பொங்கும் பரிவு வந்ததுன்னா, அதற்கு மணவாள மாமுனிகள் ஒரு கம்பேர் அண்ட் கான்ட்ராஸ்ட் கொடுக்கிறார். இப்போ ராமனை எடுத்துக்கோங்க. ராமன் வாழ்ந்த காலம் திரேதாயுகம். அப்போ அசுரர்கள் அரக்கர்களின் எண்ணிக்கை கொஞ்சம் கம்மியா இருக்கும், நல்லோர்கள் அதிகமாக இருப்பார்கள். ஆனா கண்ணபிரானுடைய காலம்ங்கிறது துவாபர யுகத்தின் இறுதி பகுதி. அப்ப நல்லவர்களை விட தீயவர்கள் தான் அதிகமாக இருப்பார்கள். அதனால நேச்சுரலா நம்ம கிருஷ்ணனை தான் நன்னா பாதுகாக்க வேண்டும் என்று பெரியாழ்வாருக்கு தோன்றியதாம். ரெண்டாவது, ராமபிரானுடைய தந்தை இருக்காரே தசரத சக்கரவர்த்தி, அவர்கிட்ட ஆள்பலம் பணபலம் படைபலம் எல்லாம் இருக்கு. ஆனா எங்க கிருஷ்ணன் ஆயர்பாடியில மாடு மேய்க்கிறவனா வளர்றான். அவ அப்பா நந்தகோபர் இருக்காரே, அவர்கிட்ட பணபலம் படைபலம் எல்லாம் கிடையாது. அவர் ஏதோ கையில ஒரு வேல் கூர்வேல் கொடுந்தொழில்னு வச்சுட்டு ஈ கொசுவெல்லாம் போட்டு குத்தின்னு இருப்பாரே ஒழிய, அதுக்கு மேல எங்க நந்தகோபர்கிட்ட பணபலம் படைபலம் இல்லை. அப்ப அந்த கிருஷ்ணனைத்தானே நாம் பரிந்து பரிந்து அவன் நன்னா இருக்க வேண்டும் என்று பாட வேண்டும். மூன்றாவது, ராமபிரான் நல்ல அந்த அஸ்திரம் சஸ்திரம் ஆயுதம் எல்லாத்துக்கும் பயிற்சி எடுத்தவன். வசிஷ்டர்ட்டையும் விஸ்வாமித்திரர்ட்டையும் பல அஸ்திரங்கள் எல்லாம் பெற்றவன் ராமன். அதனால சண்டை போட்டு தன்னை காப்பாத்திப்பான். எங்க கிருஷ்ணன் எங்கேயாவது ஆயுதம் எடுத்திருக்கானா? அவன் பாவம் கையில ஒரு புல்லாங்குழல் வச்சுட்டு ஊதிண்டு ஏதோ கோபிகைகளோட அப்படியே உறவாடுவேனா அவனுக்கு தெரியுமே ஒழிய, பாவம் எங்க குழந்தை கிருஷ்ணன் அவனுக்கு சண்டையே போட தெரியாது, நான் பாத்துக்கலைன்னா என் கிருஷ்ணனை யார் பாத்துப்பா? அந்த உணர்வு பெரியாழ்வாருக்கு. நாம கேட்கலாம், ஏன் பகவானை போய் நாம பாத்துக்கிறதான்னு. பக்தி முற்றினால் இந்த நிலை என்னங்கிறது புரியும். என் கிருஷ்ணனை நான் பாத்துக்கலைன்னா வேற யார் பாத்துப்பா? அந்த உணர்வான் பெரியாழ்வாருக்கு. நான்காவது காரணம், அயோத்தியாவை பொறுத்தவரை அங்கே உள்ள மக்கள் எல்லாமும் கூட ரொம்ப விவரமானவர்கள். அதனால யாராவது ஒருத்தன் உள்ள வரான் ஏதோ ஒரு ஆபத்துன்னா அவர்களே கணிசித்து தடுத்து விடுவார்கள். ஆனா எங்க ஆயர்பாடியில இருக்காளே அந்த ஆய்ச்சேரியில எல்லோரும் வெள்ளந்திகள், வெள்ள மனசுக்காரா. இந்த பூத்தனைன்னு ஒருத்தி வந்தா பாவம் நம்மள போல ஆயர் பெண்ணுன்னு நினைச்சுன்னு உள்ள விட்டுட்டா. ஆனா எவ்வளவு பெரிய ஆபத்து கண்ணனுக்கு ஏற்படுத்த பார்த்தாள். அதனால இந்த ஏரியால கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அஞ்சாவது, ராமன் தன்னுடைய முதல் சண்டை எந்த வயசுல போட்டான்னா 12 வயசுலதான். தாட்டகையோடு போரிட்டது 12 வயசுல. அது வரைக்கும் ராமன் சண்டையே போடல. ஆனா எங்க கிருஷ்ணனுக்கு அவன் அவதாரம் பண்ணி ஒரு சில வாரம் கூட போகல, பூத்தனைன்னு ஒருத்தி விஷத்தை கொடுக்க வந்துட்டா. 6 மாசத்துல சகடாசுரன். அப்ப இந்த குழந்தை தான்ப்பா பாவம், அது பிறந்ததுல இருந்து எத்தனை அசுரால பாக்குறது. அடுத்தது ராமனை பொறுத்தவரை ஒரு அரக்கன் என்றால் அவன் அரக்கன் வடிவத்துல வருவான், ராமன் சண்டை போடுவான், வீழ்த்துவான், அது ராமன் கதை வேற. ஆனா எங்க கிருஷ்ணன் இருக்கானே பாப்போம், ஆயர்குல பெண் வேஷத்துல ஒருத்தி வரா, பார்த்தா உள்ள அரக்கி பூதனை. மாட்டு வண்டி சக்கரம்னு ஒண்ணு பக்கத்துல இருக்கு, பார்த்தா உள்ளுக்குள்ள சகடாசுரன். எல்லாமே அசுரமயமா இருக்கே. ஒரு புயல் காற்று வருது, பார்த்தா திருணாவர்த்தன்கிற அசுரன். ராமனுக்கு இப்படியா? இந்திரஜித்து தெரியறான், கும்பகர்ணன் தெரியறான், ராவணன் தெரியறான். ஆனா எங்க கிருஷ்ணனுக்கு அப்படி இல்லையே. அப்போ பல்லாண்டு பாட வேண்டும், நன்னா இருக்கணும் நன்னா இருக்கணும்னு வாழ்த்தணும்னா கிருஷ்ணனைத்தானே வாழ்த்தணும் என்று நினைத்தார் பெரியாழ்வார். யசோதையின் தன்மை தானே பெரியாழ்வாருக்கு வந்து ஒட்டி கொண்டதான். அப்படியே கண்ணபிரானை காண்கிறார். ஒரு தொட்டில் குழந்தையாக பெரியாழ்வாருக்கு காட்சி தருகிறான். இப்போ கிருஷ்ணன் பெரியாழ்வார்ட்ட சொல்லிட்டானா, நீங்க தான் யசோதை எனக்கு அம்மா, நான் உங்க குழந்தை, பிறந்துட்டேன், இப்பேலேருந்து என்னை கொஞ்சி கொண்டாடுங்கள் நாமா. அதனால பெரியாழ்வார் திருமொழியில முதல் 10 முதல் திருமொழி கண்ணன் பிறந்தான் என்று கொண்டாடப் போகிறார். ஆஹா, கண்ணபிரான் வந்து அவதாரம் பண்ணிட்டான். இவர் ஆயர்பாடியில் உள்ள யசோதையாகத்தானே தன்னை கருதுகிறார். அதனால ஆயர்பாடிக்கு வந்து கிருஷ்ணன் அவதாரம் பண்ணான், அதை கொண்டாடணும். யசோதை மட்டுமா கொண்டாடுவாள்? இங்க யசோதைனா பெரியாழ்வார் யசோதை, யசோதை மட்டுமா கொண்டாடுவா? ஆயர்பாடியில் உள்ள அத்தனை பேரும் எப்படி கண்ணன் பிறந்ததை கொண்டாடினார்கள், அதை அப்படியே நம் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தப் போகிறார். அந்த முதல் பாசுரத்தை தான் அடுத்த பகுதியிலே நாம் காணப்போகிறோம். ஏன்னா இந்த அறிமுகம் இருந்தா தான் அப்படியே மனசுல காதலோடு கிருஷ்ணன் மீதான அந்த பக்தியோடு பொங்கும் பரிவோடு நாமும் ரசிக்க முடியும் இல்லையா? அதனால நாளைய எபிசோட்ல வண்ணமாடங்கள் பாசுரத்தை அனுபவிக்க உள்ளோம்.
வண்ண மாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில். வண்ண மாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில். என்னை சுண்ணம் எதிர் எதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்தளராயிற்றே. என்னை சுண்ணம் எதிர் எதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்தளராயிற்றே.
கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான், புதுக்கவிதைகள் பிறந்ததம்மா. மன்னன் பிறந்தான் எங்கள் மன்னன் பிறந்தான், மனக்கவலைகள் மறந்ததம்மா. பிள்ளை மொழியோ அது கிள்ளை மொழியோ, வெள்ளை மனமோ அன்பை கொள்ளையிடுமோ, முத்துச்சிரிப்போ அது முல்லை விரிப்போ, நித்தம் கத்தும் குயிலோ அது கண்ணன் குரலோ, என்னை மறந்தேன் நான் உன்னை மறந்தேன், இன்று தன்னை இழந்தேன் சுகம் தன்னில் விழுந்தேன், கன்னம் கருப்போ சுடும் கண்கள் நெருப்போ, என்ன நினைப்போ அது இன்பத் தவிப்போ, தொட்ட குறையோ முன்பு விட்ட குறையோ, அது என்ன துடிப்போ இல்லை என்ன நடிப்போ, கண்ணை இழந்தேன் அதில் பொன்னை இழந்தேன், பிள்ளை நெஞ்சை இழந்தேன் அதில் பூவை இழந்தேன். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
வண்ண மாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில். வண்ண மாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில். என்னை சுண்ணம் எதிர் எதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்தளராயிற்றே. என்னை சுண்ணம் எதிர் எதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்தளராயிற்றே.